நாள் முழுக்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இதுதானே நம்ம எல்லோரும் ஆசைப்படுறோம். ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலே எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. ஜஸ்ட் ஒன்றும் இல்லை, இந்த சின்ன சின்ன செடி கொடிகள், பெரிய மரங்கள் கூட நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. எப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்? இந்த காலை வேலையில் அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். என்ன காரணம் தெரியுமா? ஒரு ப்ராசஸ் நடக்குது ராத்திரியில். அது நடந்து முடிஞ்ச பிறகு நிறைய அந்த ஆக்சிஜன் இருக்குது பாருங்க, அதெல்லாம் கிடைக்கும்போது அதுக்கு அந்த freshness வருது. காலையில் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த freshness இருக்கிற டைமில் மனுஷனான நாமளும் காலையில் எழுந்திரிச்சு அத்தனை வேலையும் ஸ்டார்ட் பண்ணால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். ஃப்ரெஷ்ஷாகவும் எல்லா விஷயத்தையும் செய்யலாம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் எல்லாமே சந்தோஷமாக போய்கிட்டு இருக்கும். அவ்வளவுதான். காலையில் எழுந்திருக்க பழகுவோம். வாழ்க வளமுடன்.